TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருந்து தமிழ் திரையுலகத்தை மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையை ஏற்படுத்தி பல யூடியூப் ரசிகர்களுக்கும் பல யூடியூப் நேயர்களுக்கும் மிகப்பெரிய விஷயங்களை கொடுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீடு ஜப்தி பற்றிய விவகாரம் நேற்று கோர்ட்டுக்கு மீண்டும் வந்தது. கோர்ட்டில் மிகப்பெரிய பொக்ரான் அணுகுண்டு மாதிரி ஒரு குண்டை போட்டு விட்டார் நடிகர் திலகம் சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார். கிட்டத்தட்ட ஒன்பதரை கோடி ரூபாய் அவர்கள் அந்த தனலட்சுமி என்டர்பிரைசஸ் நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டிய வழக்கு தான் இது. அதற்கு பதில் மனுவாக இவர்கள் தாக்கல் செய்த மனு எப்படின்னா, அந்த நடிகர் திலகம் சிவாஜியின் அன்னை இல்ல வீடு வந்து பிரபுவோட பெயரில் இருக்கிறது, என்னுடைய தம்பி பிரபுவின் பெயரில் இருக்கிறது, அவர்தான் முழு உரிமையாளர், எனக்கு அந்த வீட்டில் எந்த பங்கும் இல்லை, இந்த நிலைமையில் அந்த வீட்டை நீங்கள் எப்படி ஜப்தி செய்ய சொல்லலாம் அப்படி சொல்லி அவங்க பேசி அந்த ராம்குமாரின் வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார். அதை பார்த்தோன்னே வை நீதிபதி ஆச்சரியப்பட்டு, அப்போ நீங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு அவர் அடிஷ்னலாக அவர் சொன்னது, நானே டிவி நியூஸ் எல்லாம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அது சிவாஜியோட வீடுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்போ பிரச்சனை வந்து வேறு பக்கம் திசை திரும்பி இருக்கு. இதுவே எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா ஒரு பொதுவாக ஒருவருடைய ஒரு மனிதனுடைய சொத்து என்பது அவருடைய மகன், மகள்கள், அவருடைய பிறந்த குழந்தைகள் அனைவருக்குமே சொந்தமானது. அந்த வகையில் பார்த்தால் நடிகர் திலகம் சிவாஜியின் இரண்டு மகன்கள், இரண்டு மகள்கள், சாந்தி, தேன்மொழி, பிரபு, ராம்குமார், நான்கு பேருக்குமே சொந்தமானது தான் அந்த வீடு. அதோடு மட்டுமல்லாமல் அந்த வீட்டில் இன்னும் இரண்டு பேருடைய குடும்பத்தினரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது சிவாஜியின் அண்ணன் தங்க அண்ணன் சண்முகம், தங்கவேலு அப்படின்ற ரெண்டு பேர், சிவாஜியின் தம்பி தங்கவேலு, அண்ணன் சண்முகம், இவங்க ரெண்டு பேர் குடும்பமும் ஒரு காலத்தில் அதே வீட்டில் தான் குடியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப வருஷமாக அதே வீட்டில் தான் குடியிருந்தாங்க. அதே வீட்டில் தான் இறந்து போனாங்க எல்லாருமே. அவங்களுக்கு அந்த வீட்டில் முழு உரிமை உண்டு. ஆக அந்த அந்த ஒரு குடும்பமும் இந்த அன்னை இல்ல வீட்டுக்கு வாரிசுதாரர்கள் தான் அப்படிங்கிறது தமிழ் திரையுலகமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்போ அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி அந்த வீட்டுக்கு ஒரே ஒரு உரிமையாளர் பிரபு தான் அப்படின்னு சொல்லி ஒரே படம் போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தர்க்கமே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ச மகள்கள் வந்து சாந்திக்கு தான்மொழி ஏற்கனவே ஒரு நா நாலு மாதத்துக்கு முன்னாடி இவங்க மேலே கேஸ் எல்லாம் போட ஒரு ரெண்டு வருஷமா அவங்க கூட கேஸ் நடந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே சாந்தி தென்மொழி அன்னை இல்லத்துக்கு வர்றதே கிடையாது. இவங்க தங்களுடைய அண்ணன் தம்பிகளோட பேச்சுவார்த்தையும் அவங்களுக்கு கிடையாது, பேசுறதே இல்லை, அவங்க வர்றதும் கிடையாது. இதுலேயும் மூத்த மகள் சாந்தியோட கணவர் தான் பிரபு, வளர்த்தவர் அவர் தான். பிரபு அவ்வளவு பாசமாக இருந்தாங்க. அவங்க குடும்பத்து மேலேயே இந்த பண பிரச்சனை வந்து அவங்களுக்குரிய சொத்தை கொடுக்காமல், அவங்களுக்குரிய நகை நகைகளை கொடுக்காமல் பிரபுவும் ராம்குமாரும் அவங்களே வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சாந்தி தேன்மொழி கோர்ட்டில் கேஸ் போட்டு அது ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் சாந்தி தேட்டரில் தனக்கு இருந்த பங்கை கொடுக்காம ஏ எங்களை அனுமதி இல்லாமல் வித்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸ் தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் ஒரு பிரச்சனை இருந்தனால சாந்திக்கு தென்மொழிக்கும் இந்த வீட்டிலிருந்து எந்த சொத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி எழுதி வாங்கினாங்களா இல்லையான்னு தெரியல. எழுதி வாங்காமல் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த சொத்தே போதும் அப்படி சொல்லி உங்க வாய்மொழியில சொல்லி விட்டாங்களா அப்படின்னும் தெரியல. ஆக மொத்தம் அந்த கதை அப்படி. இப்போ பிரபு ராம்குமார் வந்து ராம்குமாருக்கு முழு ராம்குமாருக்கு முழு பங்கு உண்டு, இதில் அவர் ஒரு பங்கு உண்டு. அவர் எனக்கே பங்கு இல்லைன்னு சொல்றது எப்படி எந்த வகையில் ஏற்றுக்கிறதுனே தெரியல. ஒருவேளை இவர் அதுக்குரிய பணத்தை வாங்கிட்டு விலகிட்டாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இவர் பணம் வாங்கிட்டு விலகிட்டாருன்னா அந்த வீட்டோட மதிப்பே இன்னைக்கு ஐ ஐநூறு அறநூறு கோடி இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் சதுர அடி வீடு அது. அப்போ அவ்வளோ பெரிய வீட்டில் எப்படி அறநூறு கோடி வரும்? அறநூறு கோடினா இவருடைய பங்காவே ஒரு அறுபது கோடி எண்பது கோடினா எண்பது கோடியை பிரபு கொடுத்துட்டு இவரை ஒதுக்கிட்டாரா அப்படின்னு தெரியல. இன்னும் இன்னொரு பக்கமும் சொல்கிறாங்க, சினிமா உலகத்தில் பேசும்போது சொல்கிறாங்க, அந்த வீட்டில் நிறைய விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்து பிரபுக்கும் ராம்குமாருக்குமே சுமூகமான உறவு இல்லை. ரெண்டு பேருமே ஒரு சமீப ஒரு அஞ்சாறு வருஷ காலமாக ரெண்டு பேருமே பேசிக்கிறது இல்லை, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ரெண்டு குடும்பமும் பேசிக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எந்த வகை எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நான் பார்த்த வரையில் ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் ஒன்றாம் தேதி மியூசிக் அகாடமியில் நடிகர் தலைவர் சிவாஜி கணேசனின் பிறந்தநாள் விழா நடக்கும். அந்த விழாவுக்கு ராம்குமார் சிவாஜி வருவாங்க. ஆனால் நான் பார்த்த வரையில் இருவரும் பேசிக்கொண்டதே இல்லை, அந்த மேடையில் பேசிக்கிட்டதே இல்லை. அவர் ஒரு பக்கம் இருப்பார், இவர் ஒரு பக்கம் இருப்பாங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்து அவங்க பாதி போயிடுவாங்க. அதே மாதிரி சிவாஜி மணிமண்டபத்திற்கும் வருட வருடம் சிவாஜிக்கு மாலை போடுவதற்காக வருவார்கள், அங்கேயும் பேசிக்கவே மாட்டாங்க. போன வருடம் கூட நடந்த நிகழ்வில் கூட இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. அந்த வீடியோவை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு பார்த்தாலும் அதான் நல்லா தான் தெரியும். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தாங்க. இப்படி தான் நடக்கும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலேயே, ஆண்களுக்கு இடையிலேயே நடக்கின்ற இந்த பிரச்சனை வந்து ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ள நடக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே சொத்து பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க. இதோட இன்னொரு சில விஷயங்களும் சேர்ந்து சொல்றாங்க. அதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னன்னா, உண்மையா அந்த ஒரு படம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, இந்த விஷ்ணு விஷால் நிவேதா பெத்துராஜை வச்சு இவங்க ஜெகஜால கில்லாடின்ற இந்த படத்துக்காக மூணு கோடி மூணு கோடி சொச்சத்து பணத்தை கடனை வாங்கியிருக்காங்க. யாருக்கிட்ட? தனலட்சுமி என்டர்பிரைசஸ். ஆனால் இதே போல் இதே படத்தை முன்வைத்து இதே படத்தின் பெயரில் இன்னும் ஒரு அஞ்சு பேர்கிட்ட ஒரு மூணு கோடி மூணு கோடி கடன் வாங்கியிருக்கலாம். மொத்த கடன் தொகை வந்து பதினாலு கோடி ரூபாய் அப்படிங்கிறாங்க, கடன் மட்டுமே. இப்ப இதுக்கெல்லாம் சேர்த்து வட்டியெல்லாம் பார்த்தா இதுவே முப்பது கோடி வரும். மொத்த கடன் தொகையே முப்பது கோடி அப்படின்னா இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம், படுமுட்டாள்தனம். ஆனால் யோசிச்சு பார்த்தால் நிச்சயமா ராம்குமார் அண்ட் ஃபேமிலி இதை வேணும் தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா யாருமே எந்த மிகப்பெரிய இயக்குநர்கள் யாரும் செய்ய மாட்டாங்க, மிகப்பெரிய தயாரிப்பாளர்களே இந்த தப்பை செய்ய மாட்டாங்க. ஒரு படத்துக்கு ஒருத்தர் ஒரு படத்தின் மீது ஒருவரிடம் தான் கடன் வாங்குவாங்க. இன்னும் எல்லார்ட்டையும் இதே மாதிரி கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாது. ஏன்னா படத்தோட பட்ஜெட்டே மூணுன்றரை கோடினா படத்தோட வசூலே அதிகபட்சம் படம் சக்சஸ் ஆனால் ஆறு கோடி வரும், அவ்வளவுதான். அந்த அளவுக்குள்ள மிகப்பெரிய சக்சஸ் வரும்னா படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறதே எழில், அட்டகாசமான டைரக்டர், நல்ல காமெடியாக தான் எடுத்திருப்பாரு. நிச்சயமா அப்பவே கொண்டு வந்துருந்தா படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தா போட்ட போட்ட காசாவது வந்திருக்கும், ஒரு கடனையாவது அடைச்சிருக்கலாம். ஆனால் இந்த கடனை விட இவங்க ஏன் ஒரே படத்தை வச்சு அஞ்சு ஆறு பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்கன்னு தான் தெரியல. உண்மையை இதுலயே ஏதோ தில்லுமுள்ளு நடந்திருக்கு, ஏதோ தில்லாலங்கடி நடந்திருக்கு. ஜெகஜால கில்லாடி அப்படிங்கிறது உண்மையா இது விஷ்ணு விஷால் இல்லை, ராம்குமார் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இதை இந்த வேலை பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப வருத்தமாக இருக்கு, ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு. தமிழ் திரையுலகமே இந்த விஷயம் கேள்விப்பட்டு த திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துல எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல திட்டிக்கிட்டு இருக்காங்க சிவாஜி ஃபேமிலியா. இதெல்லாம் பண்ணலாமா? சிவாஜிக்கு பெருமையா பெருமை அளிக்கிற விஷயமா இது? எவ்வளோ மன வருத்தமா இருக்கு. அவங்க எவ்வளோ படிச்சவங்க, அவங்க போய் இதை செய்யலாமா? ஒரே படத்தை வச்சு நாலு பேர்ட்ட க கடன் வாங்கி வச்சா எப்படி? அவ எப்படி கொடுப்பாங்க, எப்படி கொடுக்க முடியும்? இப்போ அவங்க மற்றவங்களாம் எப்படி கூட கொடுத்தாங்கன்னா சிவாஜி ஃபேமிலி அப்படின்னு நினச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ அதை திருப்பி வாங்குறது எப்படி? வாங்குறதுக்கு இப்போ ராம்குமார் அதான் உள்ளடி வேலை ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படி சொல்றாங்க. அதாவது என்னுடைய பங்கு மொத்தத்தை கொடுத்துட்டீங்கன்னா கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை விற்கும் விற்பதற்கு ஒரு பக்கம் மூமெண்ட்டை கொடுக்குறாரு, பிரபுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் அந்த அன்னை இல்லத்து கொடு அன்னை இல்லத்துக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க நம்மகிட்ட பேசும்போது சொல்றாங்க. ரொம்ப மனசு வருத்தமான ஒரு விஷயம் இது. நிச்சயமா அதை செஞ்சிருக்கவே கூடாது. பெரியவர்கள் தம்முடைய சமூகத்தில் ரொம்ப ரொம்ப பெரியவர்கள், தமிழர்களின் வரலாற்றில் எப்பவுமே கூட இருக்கிறவங்க, அவங்களுடைய பெயரை கெடுக்கின்ற அளவுக்கு பிள்ளைகள் நடந்து கொள்ளக்கூடாது. அது அந்த அளவுக்கு இவங்க நடந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. உண்மையா இந்த அந்த வீட்டுக்கு இவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டா அடுத்து ராம்குமார் எப்படி படத்தை கட்டுவாரு? அப்ப நீங்க ஜப்தி, அதாவது அவரை ஜப்தி ஆக்கி அவரை எந்த விதமான பணமும் கட்ட தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிலைமை என்ன ஆகும்? அது யார்? அது பெரிய அவமானம் தானே. எவ்வளோ பெரிய அவமானம். அவர் திவால் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டா எப்படி இருக்கும்? நடிகர் திலகம் சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார் திவால் ஆயிட்டாருன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இப்போ அவங்க அடுத்த தானே செய்ய போறாங்க. அதை எதிர்பார்ட்டி அதான் செய்ய செய்வாங்க. இப்போ அவருக்கு அவருக்கு அந்த சொத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னா அவர் திவால் ஆயிட்டாருன்னு அறிவிச்சிருங்க, சரி இருக்கிற சொத்தெல்லாம் இருந்து எங்களுக்கு போதுமான பணத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இது அசிங்கம் இல்லையா? ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கு. ஒரு மிகப்பெரிய நபர், மிகப்பெரிய ஆளுமை தன்மை, அவருடைய பெயரை கெடுப்பது மாதிரியான சூழல் அவருடைய பிள்ளைகளாலேயே நடந்தது. தமிழ் திரையுலகம் நிச்சயம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆனால் இந்த வழக்கு அடுத்த மாதத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. பார்ப்போம் அடுத்த மாதத்துல என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.